தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்மாவிற்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என்கிற தீர்க்க தரிசன வசனத்தை மத்தேயு நினைவூட்டி எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சர்வ உலகத்தையும் படைத்த தேவன் நான் என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணுவேன் என்று கூறுகிறார். இதன் பொருள் என்னவெனில், தேவனுடைய ஆவி, தேவ ஞானமாகிய ஆவி, தேவனுடைய புத்தி நிறைந்த ஆவி, தேவ வல்லமையின் ஆவி, தேவ சிந்தையின் ஆவி, இவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தேவன் அமர பண்ணுவார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் தெய்வத்துவத்தின் எல்லா குணங்களும் நிறைந்திருக்கும். ஆகவே அவரே தேவனுடைய திட்டங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்ற தகுதி பெற்றவராவார். கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதின் அர்த்தம் என்னவெனில், அவர் சகல விதத்திலும் தேவனுக்கு சமமானவர் என்பதே. வல்லமையிலும் மகிமையிலும் தேவனுக்கு நிகரானவர் அவர். அவரே மனுக்குலத்தின் பாவங்களை தன் பேரில் ஏற்றுக்கொண்டு தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில் மத்தியஸ்தரானார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய கிருபைக்கும் இரக்கத்திற்கும் தகுதியுள்ளவர்களாகி விடுகிறார்கள். ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று தேவனுடைய ஆவி வாசம் பண்ணும் வாசஸ்தலமாக மாறுகிறார்கள். அவர்களிலே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எல்லா விதமான உன்னத உன்னதங்களுக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு இரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் கேட்கும் ஜெப வேண்டுதலாகும். ஆமேன். நன்றி.